அனைவருக்கும் வணக்கம். மாநில உரிமைகளை மீட்டெடுக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணிக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி பொதுமக்களுக்கும் இன்றைய இளைய தலைமுறையினருக்கும் கண்டிப்பாக இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் என்ன? எதற்காக நாம் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும்? கடந்த 10 ஆண்டுகால பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு, மீனவர்களுக்கு என இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை தான் இந்த 10 ஆண்டு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றது என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மாநில உரிமைகளை மீட்க ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல் களம் நமக்கான தேர்தல் களம். உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையை குறைக்க வேண்டும். பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய், சமையல் எரிவாயு போன்ற சிலிண்டர் விலையை குறைக்க வேண்டும். மாணவர்களுக்கு எதிரான நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். முஸ்லிம்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க வேண்டும். விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும். சுங்க சாவடிகளை அகற்றி பகல் கொள்ளையை தடுக்க வேண்டும். ஒன்றிய அரசால் ஏற்றிய வீட்டு வரி, குடிநீர் வரியை குறைக்க வேண்டும். உதய் மின் திட்டத்தால் உயர்ந்த மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும். GST வரியை சீர்திருத்தம் செய்து வரியை குறைக்க வேண்டும். தரமான தேசிய நெடுஞ்சாலையை அமைக்க வேண்டும். மாநில உரிமைகளை நினைத்து நமக்கான உரிமைகளை பெற வேண்டும். தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக ஆக்கிட வேண்டும். இந்தி திணிப்பை தடுத்து இருமொழி கொள்கையை பாதுகாக்கப்பட வேண்டும். கல்வி மற்றும் மருத்துவத்தை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். கச்சத்தீவை மீட்டு தமிழக மீனவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும். மதப்பிரிவினையை தடுத்து மதச்சார்பின்மையை பாதுகாத்திட வேண்டும். ஏற்றுமதி கொள்கையை சீரமைத்து நெசவாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட வேண்டும். இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பினை அமைத்து தந்திட வேண்டும். தமிழ்நாட்டிற்கான நிதி பகிர்வை சரி செய்திட வேண்டும் போன்ற பல்வேறு முக்கியமான அம்சங்கள் பொருந்திய மக்களுக்கான நல்ல திட்டங்களை, மக்களுடைய பாதுகாப்பிற்கான நல்ல சட்டங்களை கொண்டு வருவதற்கான இந்த ஜனநாயக நாட்டில் நாம் அனைவரும் சமம். மதத்தால் இனத்தால் நாம் பிளவுபட்டவர்கள் அல்ல.
இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு. நாம் சமூக நீதியோடு அனைவரும் சமமாக இந்த சமுதாயத்தில் வாழ்வதற்கான ஒரு நல்ல ஆட்சியை இந்திய நாட்டில் கொண்டு வந்து இந்திய நாட்டினுடைய பெருமையை பாதுகாக்கக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கான உரிமைகளை நாம் தான் பெற வேண்டும். அப்படி உரிமைகளை மீட்கும் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் பாசிசத்தை வீழ்த்த வேண்டும். மதத்தால் நம்மை பிளவுபடுத்தப்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியை இந்திய நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதற்காக தான் நாம் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் மக்களும் இந்த மாநில உரிமைகளை மீட்க உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்பு ஓட்டுரிமை. அந்த ஓட்டை ஜனநாயகத்தை பாதுகாத்து இந்திய நாட்டினுடைய பெருமையை பாதுகாக்கக்கூடிய இந்திய கூட்டணிக்கு உங்களுடைய வாக்கை அளிக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். 10 ஆண்டுகால ஆட்சியில் நடந்த அவலங்களை, கொடுமைகளை, தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகால ஆட்சி காலத்தில் மாநில உரிமைகளை ஒன்றிய அரசிடம் அடகு வைத்த அதிமுகவினுடைய ஆட்சி கால அவலங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கடந்த 3 ஆண்டுகால ஆட்சி காலத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாநிலத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சிறப்பானதொரு ஆட்சியை, இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஆட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய கரங்களை வலுப்படுத்தக்கூடிய வகையில் இந்த மக்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். பாசிசம் வீழட்டும், ஜனநாயகம் வெல்லட்டும்.